பொய்யாமை. பொய்யாமை என்றால் பொய் சொல்லாமல் இருப்பது. கள்ளாமை, களவு. கள்ளாமை என்றால் களவு செய்தல், திருடுதல். இது இரண்டையுமே திருவள்ளுவர் சொல்லியுள்ளார். நாம் பார்க்கக்கூடிய அல்லது கேட்டறிந்த பல விஷயங்கள் பொய்யாகத்தான் இருக்கின்றது. அது என்ன பொய் என்றால், இந்த பூமி தட்டையாக இருக்கும் என்று நம்பினார்கள். இல்லை இல்லை இல்லை, இது தட்டை இல்லை, உருண்டையாக இருக்கிறது என்று கலீலியோ சொன்னார். அவர் ஒரு வானவியல் ஆராய்ச்சியாளர். இது ஒரு பொய். இரண்டாவது, பெண்ணுடைய விலா எலும்பை ஒன்றை எடுத்து ஒரு ஆணை உருவாக்கினார் என்று தேடினால் உடலில் விலா எலும்பு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒன்றாக இருக்கிறதா என்றால் ஒன்றாகத்தான் இருக்கிறது. அதுவும் பொய்தான். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு. அதற்கு முன்பே என்ன பொய்? அது எல்லாமே வேதத்தில்தான் இருக்கிறது. அது என்ன வேதம்? என்ன வேதத்தில் பொய் என்றால் பலியிடுதல். பலியிட்டால் அது இறைவனுக்கு விருப்பமான செயலாக இருக்கும் என்று குதிரையை கொன்று கொன்றார்கள். அதை உண்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், அப்படி செய்தால் இறைவனுக்கு மகிழ்ச்சி என்று வேதத்தில் சொல்கிறது. கொலை செய்தல், கள் குடிக்கவில்லையா? கள்ளும் குடித்தார்கள்.
வேதங்களில் அந்த ரிஷிகள் கள்ளும் குடித்தார்கள். கள் குடித்த கூடாது என்று திருவள்ளுவர் சொன்னார். திருவள்ளுவர் பொய் சொல்லவில்லையா என்றால், என்னை பொறுத்தவரையில் அதிலும் சில பொய்கள் இருக்கிறது. அது என்ன பொய் என்றால், ஏழு பிறப்பு இருப்பதாக அவர் சொன்னார். இன்றைக்கு தேடி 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 பார்த்தேன். சில இடங்களில் ஏழு பிறப்பு என்று அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் புத்தரோ பௌத்தமோ அது மறுத்தது இல்லை என்று. அது இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு. பொய்தான் வாழ்க்கையில் பலரது கையில் இருக்கிறது. திருடுதல். மகாபாரதத்தில் சூது செய்தார்கள். பகடை. எதை வேண்டி காயை உருட்டினால் அந்த காய் வரும். அதுவும் பொய்தான். வந்தது. அவர் சொன்னபடி அந்த பகடைக்காய் உருண்டு விழுந்தது. இருபது பத்து என்றால் பத்து விழும், நாலு என்றால் நாலு விழும். அதுவும் பொய்தான். எல்லாமே பொய்தான். எது எது பொய்? மகாவிஷ்ணு அவருடைய பத்து அவதாரங்கள், அது எல்லாமே பொய்தான். இன்று காலையில் கூட ஒன்று தேடினேன். அவரும் கற்பனைத்தான். ஆழ்வார்கள் எல்லோரும் கற்பனையா என்று தெரியவில்லை. ஆனால் அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களும் உயிருடன் இருந்தவர்கள்தான், வாழ்ந்தவர்கள்தான், கோயில் கோயிலாக வாழ்ந்தவர்கள்தான். அது பொய்யல்ல, அதெல்லாம் உண்மைதான். ஏனென்றால் அவர் சொல்லிய ஒரே ஒரு பொய் லிங்கத்தை சிவன் என்று சொன்னதுதான். அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களும் அவர்களெல்லாம் வாழ்ந்தவர்கள்தான். கோயில் கோயிலாக சென்று அந்த லிங்கத்தை சிவன் என்று நினைத்து வழிபட்டார்கள். அதுவும் பொய்தான்.
உலகத்தையே படைத்தது இறைவன் என்று சொன்னதும் பொய்தான். எல்லோரும் இன்றளவும் நம்புகிறார்கள். உலகத்தை, இந்த பிரபஞ்சத்தை படைத்தது, உருவாக்கியது இறைவன்தான். அது சரி, யார் அந்த இறைவன்? யார் அந்த இறைவன்? காட் என்று இங்கிலீஷ் சொல்கிறார்கள். காட் என்றால் என்ன? இறைவன் என்றால் என்ன? மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்கிறதே, அதுதான் இறைவன். கண்ணுக்கு புலப்பட மாட்டார் அவர். ஆனா பெண்ணா, மிருகமா, அல்லது பேயா, பிசாசா? கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய காற்றா அல்லது ஒளியா? யார் அந்த இறைவன்? யார் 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 அவர்? நம்பிக்கை ஐயா, நம்பிக்கை. அவர் இருப்பதாக நீங்கள் எல்லாம் நம்ப வேண்டும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. அதையும் இருப்பதாக நீ நம்ப வேண்டும். எத்தனையோ பொய்களில் நீ நம்ப வேண்டும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. எல்லா பொய்யையும் நம்புவதே வாழ்க்கை. வாழ்க்கை வாழ்க்கை வாழ்க்கை, பொய்யும் வாழ்க்கை, பொய்யான வாழ்க்கை.